வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. பாட்டி இப்போ என்ன செய்ய போகிறேன்னா பன்னு செய்ய போகிறேன். கோதுமை மாவு வச்சு பன்னு செய்ய போகிறேன். பன்னு வந்து செய்கிறதுக்கு முன்னால் பாட்டி என்னென்ன பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள். கரெக்டாக பாருங்கள். இப்போ வந்து பால் இரநூறு கிராம் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாலில் வந்து சர்க்கரை ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கிறேன். சர்க்கரையை போட்டுக்கலாம். பால் வந்து நம்ம விரல் பொறுக்கிற பொறுக்கிற சூடில் இருக்கணும். பால் சில்லுன்னு இருக்கக்கூடாது. பால் ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் ஈஸ்ட்டு, ட்ரை ஈஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். சர்க்கரையை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க, அப்போ தான் அது ஃபார்ம் ஆகும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள், கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு முட்டை ரெண்டு முட்டை உடச்சி மஞ்சக்கருவை தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், மஞ்சக்கருவை தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். வெள்ளைக்கருவை தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். வெண்ணெய் வச்சுருக்கிறேன். ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பவுலில் மாவு கொட்டிக்கிறலாம். இந்த பவுலில் வந்து ஒரு மூணு பவுல் போட்டுக்கிறேன். எந்த பொருளை நம்ம போடுறோமோ, கிண்ணத்துலேயோ கிளாஸ்லேயோ போடுறீங்களா, அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அளவுக்கு மூணு மூணு போட்டுக்கிறேன். கோதுமை மாவு போட்டுக்க, கோதுமை மாவில் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லா வரும். அன்றைக்கி நான் ப்ரெட்டு மைதா மாவில் காட்டினேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிற செய்கிறவங்க வந்து மைதா மாவில் தான் செய்யணும். மைதா மாவில் தான் சீக்கிரம் நல்லா வரும். அதனால தான் பாட்டி மைதா மாவில் காமிச்சேன். அது ஈஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் தான் போடணும். போ அது ட்ரை ஈஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டால் தான் அதை நல்லா ஆக்டிவ் ஆகும். இது கூட உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். பாருங்கள், ஈஸ்ட் எப்படி ஃபார்ம் ஆகி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி ஃபார்ம் ஆகணும். ஈஸ்ட் வெது வெதுப்பான பாலில் நீங்கள் போட்டு சர்க்கரையும் ஈஸ்ட்டும் போட்டு வச்சிங்கன்னா இந்த மாதிரி உப்பி வரணும். அப்போ தான் பன்னு நல்லா வரும். அன்றைக்கி நான் ப்ரெட்டில் உங்களுக்கு காமிக்கலை அந்த மாதிரி, இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரியே நீங்கள் வச்சிங்கன்னா, பாலில் போட்டு வச்சிங்கன்னா, ஆனால் வெது வெதுப்பாக இருக்கணும், ஆறி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஃபார்ம் ஆன அப்புறம் ஊற்றிக்கலாம். பாருங்கள், உப்பு போட்டு வச்சுருக்கிறேன் பாட்டி. இப்போ இது ஒரு குழி பண்ணிக்கலாம். உப்பு போட்டு கிளறிக்கணும். கொஞ்சம் உப்பு எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகணும். இந்த பாலுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு வேணுன்னா கூட போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கட்டி இந்த த இந்த பால்லேயே இது கரெக்டாக ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல, ஒன்றும் பண்ண வேணாம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா மாவு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இல்லாட்டி வெது வெதுப்பாக பால் இருந்தால் பால் ஊற்றிக்கோங்க. எல்லாம் ஸ்பூனை வச்சு தான் ஊற்றணும், அப்படியே எடுத்து கவுத்தக்கூடாது, பொறுமையாக செய்யணும். இப்போ பாருங்கள், குழி பண்ணிக்கிறேன் பாட்டி.
இது எப்படி வந்திருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஃபார்ம் ஆகணும். ரெண்டு முட்டை உடச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெள்ளைக்கருவை மட்டும் அதை ஊற்றிக்கிறேன். பாருங்கள், வெள்ளைக்கருவை ஊற்றிக்கிறேன். ரொம்ப ஈஸி இதெல்லாம் செய்கிறது. எல்லா பொருளுமே டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ஈஸ்ட் கிடைக்கிது, வாங்கிக்கோங்க. வெண்ணெய் போடலைன்னா பாட்டி வெண்ணெய் வச்சுருக்கிறேன் போடுறேன். வெண்ணெய் இல்லாட்டி எண்ணெய் போட்டுக்கோங்க, வாசனை இல்லாத எண்ணெய் போட்டுக்கோங்க. நம்ம அரை கிலோ மாவு பன்னு ப்ரெட் செய்கிறோன்னா எழுபத்தஞ்சி கிராம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாட்டி முதல்ல சொன்ன மாதிரி தான், பத்தலைன்னா தண்ணியோ பாலோ வெது வெதுப்பாக இருக்கிறத ஊற்றிக்கோங்க. அப்படி எக்ஸ்ட்ரா தண்ணி ஆகி போயிடுச்சுன்னா கொஞ்சம் மாவு ரொம்ப கொல கொலன்னு இருந்து உங்களுக்கு ரவுண்டு பிடிக்க வரலைன்னா கொஞ்சம் மாவு போட்டுக்கோங்க. ஆனால் இந்த மாவு கொஞ்சம் நம்ம பால் பால் முட்டை இதெல்லாம் போடுறதுனால ஈஸ்ட் போடுறதுனால கொஞ்சம் பிசு பிசுன்னு கையில் ஒட்டும். அதனால் மாவெல்லாம் அப்படி ஒட்டுது அப்படின்னு நினைக்காதீங்க, அது ஒட்டி தான் வரும். பா மாவு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாவு வந்து கொஞ்சம் ஈரத்தன்மை அதிகமாக குடிக்கும், ஒரு ஒரு மாவு வந்து ஈரத்தன்மை கம்மியாக இருக்கும். இப்போ இது பத்தலை, கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் வெது வெதுப்பான பால் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு ஊற்றிக்கிட்டேன். ஆனால் பார்த்து பார்த்து ஊற்றுங்க, ரொம்ப ஊற்றாதீங்க. ஸ்பூனில் எடுத்து ஊற்றிக்கோங்க. நீங்கள் பாட்டி எடுத்து வச்ச மாவுக்கும் எடுத்து வச்ச அந்த பாலுக்கும் கரெக்டாக இருந்திருக்கும். கொஞ்சம் தண்ணி அதிகமாக கேட்குது இந்த மாவு, அதனால் கொஞ்சம் பார்த்து ஊற்றணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, லூஸாக தான் இருக்கணும் மாவு. இப்போது இதில் கொஞ்சம் வெண்ணெய் போட்டுக்கிறேன். வெண்ணெய் எல்லாத்தையும் போட்டுறாதீங்க, கொஞ்சம் எடுத்து வைங்க. நம்மளோட மாவு பாருங்கள், பிணைஞ்சிக்கிட்டே வர வர கெட்டித்தன்மை கையில் ஒட்டாமல் வந்துருச்சு பார்த்திங்களா? அந்த வெண்ணெய் பூரா போய் அதில் ஒட்டிக்கிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் வெண்ணெய் தடவிடும், மாவு காயாமல் இருக்கிறதுக்கு.
இது ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். ரெண்டு மணி நேரம் பொறுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டு மணி நேரம் பொறுத்து பாட்டி உங்களுக்கு இந்த மாவு எப்படி வந்திருக்குதுன்றதை காமிக்கிறேன். மாவு பாருங்கள், ரெண்டு மணி நேரம் ஆச்சு. திறந்து பார்ப்போம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குதுன்ட்டு. நல்லா மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ பாட்டி இதில் என்ன பண்ண போகிறேன்னா, ஆரியானா ஆரியானா கொஞ்சம் போட போகிறேன். ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க ஆரியானா. பூண்டு பாருங்கள், ஒரு பத்து பல்லு அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கிறேன். கார்லிக்கு பன்னு செய்ய போகிறேன் பாட்டி. ஒரு பத்து பல் பூண்டு ஒரு கட்டி அதை வந்து அரைச்சிருக்கிறேன், அதையும் போட்டுறேன். ஃபுல்லாக மாவு மாதிரி அரைக்காதீங்க, கொஞ்சம் குறை குறைன்னு இருந்து பாருங்கள். மாவு மாதிரி அரைக்க வேணாம், கொஞ்சம் குறை குறைன்னு அரைங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பன்னு. சில்லி பிளேஸ் அது கொஞ்சம் போட்டுக்கிறேன், ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க சில்லி பிளேஸ். இதை இப்போ அப்படியே அடிக்கடி இப்படி தான் செஞ்சு கொடுப்பேன். என் பேரனுக்கு ரொம்ப பிடிக்கும். காலையில் போகும்போதே சொல்லிட்டு போயிடுவான், பாட்டி எனக்கு இன்றைக்கி கார்லிக் ப்ரெட் வேணும் அப்படின்ட்டு. நான் அது கூட வந்து வெறும் பூண்டு மட்டும் போட மாட்டேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஒன்று உருண்டு திப்பி திப்பியாக இருக்கணும், நைஸாக இருக்கக்கூடாது. நான் அது கூட கொஞ்சம் காரமும் கொஞ்சம் ஆரியானா கொஞ்சம் அந்த பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன். நம்மளுக்கு என்ன இஷ்டமோ அதை போட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ரெண்டாவது தடவை பிசைவோம்ல, அப்போ இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம மாவு பிசைறதுல தான் இருக்குது. சும்மா கொஞ்ச நேரம் பிசைஞ்சிட்டு விடக்கூடாது. ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது இந்த மாவுடைய வேலை நடக்கணும், பிசையணும். நம்ம இப்படி இழுக்கும்போது அது அப்படியே வருதான்னு பார்க்கணும். பாருங்க, நல்லாவே வருது. கொஞ்சம் கொஞ்சம் பிஞ்சு போகுது. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பிணையலாம்.
இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து கையிலேயே இப்படி பரோட்டா மாவு எப்படி பண்ணுவோம், அப்படி திரட்டி திரட்டி எப்படி பண்ணுவாங்க அந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு அப்படி தான் ஒன்று தட்டி தட்டி தான் போடணும். பூண்டு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ஒன்று ரெண்டு பல் அப்படியே தெரியணும், முழுசாக தெரியக்கூடாது, அப்படியே தெரிஞ்சு போடணும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கோதுமை மாவுலேயே பண்ணுங்கள். மைதா மாவில் பண்ணால் இன்னும் சூப்பராக வரும், நல்லா வரும். மைதா மாவில் நம்ம எழுக்க எழுக்க மாவு வந்துக்கிட்டே இருக்கும். அடிக்கடி நம்ம மைதா மாவில் பண்ணி கொடுக்கக்கூடாது குழந்தைங்களுக்கு. இது இப்படியே இருக்கட்டும். பாட்டி அந்த வைக்கிற பிளேட் எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். பாருங்க, இந்த இந்த பிளேட்டில் தான் வைக்கிறேன். பாருங்கள், இது எடுத்துருக்கிறேன். ஓவனில் வைக்க போகிறேன். இதில் வந்து பட்டர் ஷீட் போட்டுக்கிட்டேன் பாட்டி. பட்டர் ஷீட் மேலே கொஞ்சம் வெண்ணெய் எடுத்து மிச்சம் வச்சுருக்குறோம் இல்லையா, கொஞ்சம் வெண்ணெய் வச்சுருக்குறோம்ல, அந்த வெண்ணெயை லேசாக தடவிக்கணும். பார்த்திங்கன்னா எத்தனை பண்ணு வந்திருக்குன்னா மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு வந்திருக்குது. பாட்டி இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். ஒரு டவுலு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூணுன அப்புறம் பாட்டி எப்படி வந்திருக்குதுன்னு எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த வெள்ளைக்கருவு ரெண்டு எடுத்து வச்சேன் இல்லையா, அது கூட கொஞ்சம் பால் மிச்சம் இருந்துச்சு இல்லையா, அந்த பாலையும் அதில் ஊற்றிக்கிறேன்.
ஊற்றி கலக்கிக்கலாம். வெள்ளைக்கருவில் மஞ்சக்கருவு, சாரி மஞ்சக்கருவை போட்டு பாட்டி பிசையலை, வெள்ளைக்கருவை மட்டும் தான் போட்டு பிசைஞ்சிருக்கிறேன். மஞ்சக்கருவை மேலே தடவுறதுக்கு வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம பன்னுக்கு மேலே அப்படியே தடவி விடணும். கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ எடுத்து பார்க்கலாம். பதினஞ்சு நிமிஷம் பாட்டி வெளியிலேயே வச்சுட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ என்ன பண்ணிடலாம், இதுக்கு மேலே மஞ்சக்கருவு, முட்டை மஞ்சக்கருவும் பாலும் வச்சுருக்கேன் இல்லையா, அதை தடவிடலாம். அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு வீட்டில். முதல்ல கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும், சரியாக வராது. அப்புறம் அப்புறம் வந்துடும் சரியாக. ப்ரெட்லெல்லாம் பா என் பேரன் ப்ரெட்டு ஒரு ஒரு சமயம் ப்ரெட்டு கேட்பான். ஸ்கூல் விட்டு வந்தால் ப்ரெட் ரோஸ்ட் பண்ணி கொடுங்க பாட்டிம்மா, முட்டை போட்டு ரோஸ்ட் பண்ணி கொடுங்கன்னு. பாட்டி ஓவனில் வச்சிட்றேன். பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரியில் ப இருபது நிமிஷம் வச்சுருக்கிறேன் பாட்டி. இருபது நிமிஷம் கழித்து எப்படி வந்திருக்குதுன்றதை பார்க்கலாம். பண்ணு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. எடுத்துட்டேன் பாட்டி. சூடாக இருக்குது. சூடு ஆறணுன்னு காமிக்கிறேன். இப்போ எடுத்து காமிக்க முடியாது. நல்லா சூடு ஆறட்டும், ஆறணுன்னு எடுத்து காமிக்கிறேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த பூண்டு பல்லெல்லாம் தட்டி போட்டதில் ஆரியானா கம கம கமன்னு வாசனை வருது. நல்லா ஆறட்டும், பாட்டி எடுத்து காமிக்கிறேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு பன்னு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. வீட்டிலையே பன்னு செஞ்சிடலாம் ஈஸியாக. ஸ்டவ்வில் எவ்வளோ அழகாக வைக்கலாம், நீங்கள் குக்கர்லேயே வைக்கலாம். நல்லா பெரிய ஒரு வடை சட்டியை வச்சுட்டு வடை சட்டியை கொஞ்சம் ஃப்ரீ ஹீட் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாண்டு அது உள்ளே வச்சுட்டு ஒரு தட்டு மேலே ஒரு தட்டு அது மேலே வச்சு நீங்கள் இந்த மாதிரி இதே மாதிரி இந்த ஷீட்டு இருந்தால் போடுங்க, பட்டர் ஷீட்டு இல்லாட்டி எண்ணெய் தடவி அது மேலே கொஞ்சம் மாவு போட்டு வச்சுட்டு ஒரு ஸ்டவ்வில் நம்ம வச்சோம்னா ஸ்லோவில் தான் வைக்கணும். ஸ்லோவில் வச்சிங்கன்னா ஒரு முப்பது நிமிஷம் வைங்க. முப்பது நிமிஷம் வச்சு ஒரு ஸ்டிக்கில் குத்தி பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும். இந்த மாதிரி மேலே வந்தாவே நல்லா வெந்துடும். அடுப்பில் வச்சிங்கன்னா இன்னும் அழகாக வந்துடும். இந்த மாதிரி சூப்பராக வந்துடும். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குது. நம்ம வீட்டிலையே செஞ்சு கோதுமை மாவில் எவ்வளோ அழகாக செஞ்சிடலாம் பாருங்கள். மைதா மாவில் யூஸ் பண்ணல. நான் ஃபஸ்ட்டு ப்ரெட் காமிச்சது மைதா மாவில் தான் காமிச்சேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்யும்போது கொஞ்சம் மைதா மாவில் தான் செய்யுங்க. ஏன்னா கோதுமை மாவு ரொம்ப நேரம் பிசைஞ்சு அதை நல்லா பிசைஞ்சு அந்த அந்த பதம் வர்ற வரைக்கும் எடுக்கணும். அதனால தான் நான் அந்த கோதுமை மாவில் நான் ம ஃபஸ்ட்டு காமிக்கலை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் மைதா மாவில் தான் காமிச்சிருக்கிறேன். அதே மாதிரி மைதா மாவில் கொஞ்சமாக போட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்து உங்களுக்கு நல்லா வந்துருச்சுன்னா கோதுமை மாவில் செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. கோதுமை மாவில் பண்ணி பண்ணி வேஸ்ட் பண்ண வேணாம். நான் அப்படி தான் ரெண்டு மூணு தடவை எனக்கு வேஸ்ட் ஆச்சு. அப்புறம் அப்புறம் நல்லா ஆயிடுச்சு. இந்த மாதிரி பன்னு வந்து நாலஞ்சு தடவை பேரனுக்கு செஞ்சு கொடுத்துருக்குறேன். பேரன் ரொம்ப ஆசையாக சாப்பிடுவான் அந்த கார்லிக் பன்னு. அதனால் இந்த பன்னு தான் அடிக்கடி நான் இதுதான் செய்வேன். ஓகேவா? இதே மாதிரி செஞ்சு நீங்களும் குழந்தைங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப அடுத்தவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெலாம் சொல்லணுன்னா வாட்ஸ்அப் மூலிமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் தெரியப்படுத்துங்க. அந்த மாதிரி பாட்டி பன் செய்கிறாங்கப்பா பாருங்கன்னு கரெக்டாக நல்லா சொல்லி கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.